அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு வசிஷ்ட முனிவர் அருளி செய்த ஞான சாதன அறிவுரைகளை பற்றியதான நூல் தொகுப்பாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவ்வப்போது பற்பல விதமான ஐயங்கள் எழுவது வாடிக்கை. தங்களது ஐயங்களை தீர்த்து கொள்வதற்காக தக்க சான்றோர் பெருமக்களை நாடிச் சென்று அவர்களிடத்திலே உரையாடி தங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்வது என்பது மரபு. ஆனால் இன்றைய நம்முடைய கலியுக வாழ்க்கை சூழலிலே நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களுக்கு சரியான, துல்லியமான, தெளிவான பதிலை சொல்லக்கூடிய சான்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது கேள்விக்குரியது. அதன்றியும் அப்படியே சான்றோர் பெருமக்கள் இருந்தாலும் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களை எவ்வாறு நாடிச் செல்வது, அவர்களிடமிருந்து எவ்வாறு ஞானோபதேசத்தை பெறுவது என்பதிலே பெரிய குழப்பங்கள் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழலிலே மகான்கள் ஞானிகளால் அருளி செய்யப்பட்ட நூல்கள் குருவாகவே மாறி அமைந்து நம்முடைய ஐயங்களுக்கான விளக்கத்தை கொடுப்பதோடு குருவாக இருந்து ஞானோபதேசத்தையும் காட்டிக் கொடுக்கின்றன. அந்த வகையிலே இந்த யோகவாசிஷ்டம் என்கிற நூல் யோக சாதனம் பழகக்கூடிய ஒவ்வொருவரும் வைத்திருந்து வாசிக்க வேண்டிய ஒரு நூலாகிறது. இது போலவே அஷ்டவக்கர கீதை என்கிற நூலிலேயும் ராவனுடைய மாமனாராகிய ஜனக மன்னருக்கு அஷ்டவக்கரர் என்கிற மகா ஞானி உபதேசித்த ஞானத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம். இது போன்ற உன்னத நூல்களை வாசிப்பதன் மூலமாக நம்முடைய யோக பயணத்திலே எந்த விதமான தொய்வும் இல்லாமல் எளிதாக பயணிக்க முடியும். ஒரு ஜீவன் எவ்வாறு தேகத்தை தேடிக்கொள்கிறது என்பதை பற்றிய விளக்கத்தை வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமனுக்கு சொல்லக்கூடிய அருமையான விளக்கத்தை இன்று பார்க்கலாம்.
பரம் ஆகாச சொரூபமாகிய ஜீவாகாசம் சிந்தனையின் காரணமாக தான் தேஜஸின் ஓர் அணு என்று தானாகவே கருதுகிறது. இக்கருத்து மேலும் மேலும் பெருகி இல்லாதது இருப்பதாக திடமாகிறது. இந்த நிலையில் பார்ப்பவன் பார்க்கப்படுவது என்ற துவந்தத்துவ பாவம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் ஸ்தூலமாகிறது. பிறகு தன் இஷ்டப்படி பாவித்து அவன் இவன் நான் என்னும் பாவனைகளையும் தன் தலையில் தானே சுமத்திக் கொள்ளுகிறது. இது எப்படி என்றால், சொப்பனத்தில் தன்னையே ஒரு வழிப்போக்கனாக கனவு காண்பதைப் போல இதே மாதிரி பின்னர் ஏற்படும் உருவத்தை முன்பே பாவித்து அதனால் அது அவ்விதமே ஆகிவிடுகிறது. இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஒரு ஆன்மா தான் என்னவாக மாற வேண்டும் என்பதை பற்றி இடைவிடாது சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் சிந்தனைக்கேற்ப, ஆன்மாவின் பிரகாசத்திற்கேற்ப அடுத்த உடலை பெறுகிறது என்று குறிப்பிடுகிறார். உதாரணத்திற்கு, மனிதராக பிறந்திருக்கக்கூடிய ஒருவர் ஏழையாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த பிறவி முழுவதும் அவருடைய எண்ணம் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்க வேண்டும், உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று கருதி அந்த இயக்கத்திலேயே மரணத்தை தழுவுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆன்மா மறுபிறவியிலே தான் விரும்பியபடியான செல்வந்தனாக பிறந்து இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. நாம் நம்முடைய சமுதாயத்தின் மத்தியிலே பலரை பார்த்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட விடயத்திலே ஈடுபட்டவர்கள் வெறி கொண்டவர்களாக அந்த விடயத்திலேயே அழுந்தி மூழ்கி விடுவதை பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு மது பழக்கத்திற்கு ஆளானவர்கள் அதிலே இருந்து விடுபட முடியாமல் மதுவுக்குள்ளேயே தங்களை தொலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை பார்த்திருக்கிறோம். இவை ஏதோ இப்போது ஏற்பட்டவை அல்ல. முந்தைய பிறவியிலே இது போன்ற ஒரு போதையிலும் மயக்கத்திலும் இருக்க வேண்டும் என்று அந்த ஆன்மா விரும்பி இருக்கும். அதன் விருப்பம்தான் இப்பிறவியிலே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்பதாக வசிஷ்டருடைய உபதேசத்தை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மனிதன் கனவு காணும் போது நனவிலே எதையெல்லாம் செய்ய முடியாது தவித்திருந்தானோ அதையெல்லாம் இயல்பாக செய்து விடுவதை பார்க்க முடிகிறது. ஒருவருக்கு மகிழுந்திலே தானே இயக்கி பயணிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். அதற்கான சூழல் அவருக்கு இருக்காது. ஆனால் கனவிலே இது நிறைவேறிவிடக்கூடிய அதிசயத்தை பார்க்க முடிகிறது.
அதுபோல ஆன்மா நனவிலே இருக்கும் போதும் எப்படி ஆக வேண்டும், எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்கிறதோ அந்த கற்பனைக்கேற்றதான மறுபிறவியை எடுக்கிறது என்பதுதான் நம்முடைய ஞானிகள் மகான்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இதை நாம் ஏற்கனவே பார்த்திருந்த ஒரு ஞானியின் வாழ்க்கை அனுபவத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். இப்பிறவியிலே நாம் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாம் முந்தைய பிறவியின் கர்மவினைகள் மாத்திரமல்லாது ஆசை, ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்ட ஆசை இதன் காரணமாக நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிரியா யோகத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த லாகிரி மகாஷயர் என்கிற மகா யோகி தொடர்வண்டி துறையிலே பணி செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு கேத் என்கிற நிலையத்திற்கு இடமாறுதல் கொடுக்கப்பட்டது. அந்த நிலையத்திற்கு சென்ற போது அந்த நிலையத்திற்கு தொடர்வண்டிகள் வந்து நீண்ட காலமாகிறது என்றும் அந்த நிலையத்திலே எந்த விதமான வேலையும் இல்லை என்றும் அவர் தெரிந்து கொண்டார். ஆயாசமாக அருகிலே இருந்த ஒரு நதிக்கரை ஓரம் நடந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ஒரு யோகி அவரை தடுத்து நிறுத்தி நதியிலே ஓடிக்கொண்டிருந்த நீரிலே இருந்து ஒரு கவளம் நீரை எடுத்து அவரிடம் கொடுத்து குடிக்கச் சொன்னார். லகரி மகாசயரும் அந்த நீரை குடித்த மாத்திரத்திலே மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார். கண் விழித்து பார்த்த போது அதி உன்னதமான அலங்காரங்கள் செய்யப்பட்ட ஒரு மஞ்சத்திலே படுத்திருந்ததையும் அவர் படுத்திருந்த அந்த மஞ்சம் ஒரு மிகப்பெரிய மாளிகையிலே இருந்ததுமான காட்சியை கண்டார். இதை தான் விரும்பவில்லை என்று அவர் வேதனையோடு முனகி தலையை அப்படியும் இப்படியும் அசைத்த போது அந்த காட்சி மறைந்து நதிக்கரையிலே அவர் மீண்டும் கிடந்த காட்சி எழும்பியது. அந்த யோகியை பார்த்து அதிர்ந்த முகத்தோடு அவர் கேட்டார். லாகிரி மகாசயரை அழைத்துச் சென்ற அந்த யோகி ஒரு குகைக்குள்ளே அழைத்துச் சென்று அங்கே ஒரு ஆசன விரிப்பு, பாதக்குரடு, யோக தண்டம் முதலியவற்றை காட்டி, இது உன்னுடையது, முந்தைய பிறவியிலே நீ வைத்து பயன்படுத்தியது, இப்போது நீ பார்த்த இது போன்ற ஒரு அலங்காரமான மஞ்சம் அலங்கார மாளிகையிலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்பதற்காக நீ மறுபிறவி எடுத்தாய் என்று சொல்லி, அதன் பிறகு அவருக்கு எந்த விதமான ஆசையும் இல்லை, முழு ஞானியாகிவிட்டார் என்று அந்த யோகி அறிவித்தார். அந்த யோகி அறிவித்தான பிறகு அவருக்கு முழுமையான யோகம் என்பது சித்தியாயிற்று என்பதாக பரமஹம்ச யோகானந்தருடைய ஒரு யோகியின் சுயசரிதை என்கிற நூலின் வாயிலாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அத்தனை பெரிய ஞானிக்கே ஒரு சிறிய ஆசை காரணமாக பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது என்று நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லக்கூடிய கருத்தும் இப்படியே இருக்கிறது. ஆன்மாக்கள் தான் என்னவாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனவோ அது போன்ற பிறவியை எடுக்கின்றன என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். கண்ணாடியில் காணும் மலை போல சுருக்கிய தோற்றத்தை தன் உட்புறத்தில் காண்கிறது. தண்ணீரில் பிரதிபலிக்கும் சரீரமும் எதிரொலியில் அடங்கிய சப்தமும் எப்படி சக்தியற்று இருக்கின்றனவோ அப்படியே இந்த ஜீவன் எதில் பிரதிபலிக்கிறதோ அதை மீறி நடவாத நிலைமைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ளுகிறது. பிறகு தானாகவே இயங்க ஆரம்பித்து புத்தி, சித்தம், ஞானம் இவற்றின் சத்தை அல்லது இருப்பு என்ற தன்மையில் தன்னை விஸ்தரித்துக் கொள்ளுகிறது. பிறகு நான் பார்க்கிறேன் என்கிற எண்ணம் உதித்து அதனால் பார்க்கும் கருவிகளாகிய கண்களையும், ஸ்பரிசத்தை எண்ணி அதனால் துவக் என்கிற இந்திரியத்தையும், கேட்பதற்காக காதுகளையும் ஜீவன் தன்னிடத்திலே காண்கிறது. ஆகவே கர்மேந்திரியங்களின் ஒத்துழைப்பாகிய செயல், ரூபம், மொழி, அகங்காரம் இவை அனைத்தும் பாவனை செய்யப்பட்டு சூட்சும சரீரத்தை கொண்டதாய் ஆகாசத்திலே நிற்கிறது. இவ்விதம் பிரம்மத்திலிருந்து கிளம்பினதாக தோன்றும் ஒரு பொறி பாவனையின் காரணத்தால் வேறாக எண்ணப்பட்டு ஜீவன் என்று சொல்லும்படி ஆகிறது. இதுவே ஜீவ சப்தத்தின் பொருள், அதாவது கற்பனை. பிரவாகமாகிய பிரம்மம் இப்படியே தேசம், காலம், செயல், பொருள் இவைகளையும் இந்த ஜீவன் கற்பனை செய்து கொண்டு அவற்றிலேயே ஈடுபட்டு அதனால் கட்டுப்பட்டு பிரபஞ்சச் சூழலில் சூட்சும சரீரத்தை தாங்கி நிற்கிறது. தான் அசத்தியமே ஆயினும் ஒரு தோற்றத்தை கொடுப்பதாக நிற்கிறது. ஆகவே இதில் புதிதாக உண்டானது ஒன்றுமில்லை, எல்லாம் தானாகவே எப்பொழுதும் போல ஒன்றாய் நிற்கிறது. தோற்றம் எனப்படும் எல்லாம் பொய்யே, அதாவது இந்த பிரபஞ்சம், ஏனெனில் அது கற்பனையாதலால். பிரம்மம் என்ற ஆகாசம் பரம ஆகாசமாகவே என்றும் எப்பொழுதும் எங்கும் எந்நிலையிலும் அசைவற்று நிற்கிறது. உண்மை போல காணப்படும் அனைத்தும் இல்லாதவையே. இவைகள் எவராலும் என்றும் நியமிக்கப்படவில்லை, உண்டாக்கப்படவும் இல்லை. இவற்றிற்கு வர்ணம் ஒன்றும் கிடையாது. இந்த பிரபஞ்சம் ஒரு நிறமற்ற சித்திரமே. இது செய்யப்பட்டதல்ல, ஆனால் அனுபவிக்கப்பட்டது. இது உண்மையானதல்ல, ஆனால் உண்மையைப் போல் தோன்றுவது.
இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது சரி என்றே காணுகிறது. மனிதன் உறக்கத்திலே கனவு காண்கிறான். அந்த கனவிலே அவனும் இருக்கிறான், உலகமும் இருக்கிறது. இதுவரையிலும் அவன் பார்த்தராத புதுவிதமான உலகங்களும் கூட அங்கே கட்டமைக்கப்படுகின்றன. எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எதையெல்லாம் காண வேண்டும் என்று மனிதன் கற்பனை செய்திருந்தானோ அந்த கற்பனைக்கு உயிர் கொடுத்து காட்சிகளாக விரித்து அந்த காட்சியிலே கதாபாத்திரமாக தானும் நடிக்கக்கூடிய நிலையை மனிதன் கனவிலே காண்கிறான். இது எப்படி நிகழ்ந்தது, இந்த கனவு எப்படி வந்திருக்க கூடும் என்று நாம் ஆலோசித்து பார்த்தால் அதற்கு யாதொரு விடையும் கிடைக்காது. அதுபோலத்தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பதும் ஆன்மாவாக இருந்த நாம் கற்பனை செய்த கற்பனை உலகமாகவே இருக்கிறது என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். இதையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் நாம் வாழுகிற இந்த பூமி என்பது சொப்பன லோகமாகும் என்று குறிப்பிட்டார்கள். மேலோட்டமாக இதை எவராலும் ஒப்புக்கொள்ள முடியாது போனாலும் கூட ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும் போது மரணம் என்பது வந்தான பிறகு நம்மோடு வாழ்ந்திருந்த உறவு இல்லை என்று ஆன போது அந்த ஆன்மா உடலை நீங்கி வெளியே சென்றான பிறகு இது கனவு என்பதை ஒப்புக்கொள்ளும் நிலை ஏற்படும். அந்த நிலை ஏற்படும் வரையிலும் இங்கே மகான்கள் ஞானிகள் சொல்லக்கூடிய எந்த கருத்தும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவே இருக்கும். இந்த ஜீவனுக்கு முக்தன் என்ற நிலை ஏற்படும் பொழுது தன்னை பல பொருட்களாக பாவனை செய்து கொள்வதற்கு முன்புள்ள ஞாபகம், அதாவது பிரம்மம், பிற்பாடு ஏற்படும் கற்பனைகளுக்கு காரணம் என்று கூற முடியாது. முக்தனாயிருக்கும் நிலையில் ஜீவனுக்கு ஞாபகம், செயல், சங்கல்பம் எதுவும் கிடையாது. அவை இருந்தால் முக்தன் ஆக மாட்டான். மேற்கூறிய நிலையில் இருப்பதால் தான், அதாவது சூட்சும உருவத்தில் முக்தனை ஸ்வயம்பு பிரம்மா என்று சொல்லப்படும் ஜீவனுக்கு ஏற்படும் கற்பனைகளுக்கு முற்பட்ட ஞாபகம் காரணமல்ல என்பதுதான் சித்தாந்தம். ஸ்வயம்பு என்று கூறப்படும் நிலையில் உள்ள ஜீவனுக்கு காரணம் வேறொன்றும் கிடையாது. தனக்குத்தானே காரணமான பொருளில் வேறொரு காரணத்தை கற்பிப்பது தர்க்க நியதிக்கு ஒவ்வாது. ஆகவே சூட்சும உருவத்தில் நிற்கும் ஜீவன் எவ்வுருவம் கொள்ளுகிறதோ அந்த உருவத்தை கொண்டே இந்த பிரபஞ்சமும் உண்டானது. இந்த அனுபவம் அனாதியானது. ஆகையால் முடிவும் அற்றது. ஆகையால் நாம் காணும் பிரபஞ்சம் பொய்யான கற்பனையே. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொப்பன வாழ்க்கை என்று சொன்ன கருத்துக்களை எல்லா ஞானிகளும் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இது காரணமாகவே ஆசையை விட்டொழியுங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விடயங்களிலே புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகத்திலே பற்று வைக்காதீர்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், புலன்கள் சார்ந்து காணக்கூடிய இந்த உலகத்தின் மீது பற்றுக்கள் ஏற்பட ஏற்பட பிறவிகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பிறவிகளை விட்டொழிக்க வேண்டும் என்றால் இந்த எண்ணத்திலே இருந்து விடுபட்டாக வேண்டும்.
உலகம் பொய்யானது என்பதை எப்பாடுபட்டாவது நம்முடைய மனத்திற்கு புரியப்படுத்த வேண்டும். அதற்கு யோகவாசிஷ்டம் போன்ற மெய்ஞானிகள் உபதேசித்த ஞான நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டும். ஆரம்பத்திலே ஏற்க மறுத்தாலும் காலப்போக்கிலே மனம் உண்மையை ஒப்புக்கொள்ளத்தான் செய்யும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.